சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, திமுகவுக்கு தாவிய அடுத்த பெரும் புள்ளி தட்டி தூக்கிய ஸ்டாலின் யார் தெரியுமா? நீங்களே பாருங்க. இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். 1000 ஸ்டாலின், 1 லட்சம் உதயநிதி வந்தாலும் திமுகவுக்கு தில்லாக கெத்தாக சவால் விட்ட ஆர்பி உதயகுமார். இதனை பற்றி நாம் பார்ப்போம். திமுக முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் மதுரை செய்தியாளர்களை சந்தித்து அப்பொழுது கூட்டணி குறித்து கேள்விகளுக்கு அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் கூட்டணி டெல்லியில் பாஜகவும் தமிழ்நாட்டில் இபிஎஸும் தான் முடிவு செய்தார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஓபிஎஸ் டிடிவி அண்ணாமலையை சந்தித்து குறித்து கேள்விக்கு தேர்தல் நேரங்களில் பாராட்டுவதும் விமர்சிப்பதும் தேர்தல் களம் சூடுபிடிப்பு உள்ளது என்பதை காட்டப்பட்டிருக்கிறது. அவர்கள் அவர்களையே தெரிவித்து செய்தியை அவரவர் பணியில் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். இதை குற்றச்சாட்டாக சொல்ல முடியாது. அதிமுக பாஜக கூட்டணியை கண்டு ஆளும் திமுக நடுநடுங்கி போய் உள்ளது. தேர்தல் நேரங்களில் வரும் பாராட்டுக்களும் விமர்சனங்களுக்கும் புத் கம்யூனிட்டி வைத்து ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அரசியல் காரணங்களை சொல்லியே ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று தான் பார்க்கப்படுகிறது. திமுகவுக்கு தாவி அடுத்த பெரும் புள்ளி யார் அப்படின்னு பார்ப்பதற்கு முன்பு இது ஒரு முக்கிய கருத்தாக பார்க்கக்கூடிய சூழலாக இருக்கக்கூடும். எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக எதிர்க்கும் கட்சி மக்களுக்கு சேவை செய்யும் கட்சி, அதாவது ஒத்த கருத்துடைய கட்சி அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவதை உறுதி செய்யும் வகையில் தான் பொதுக்குழு தீர்மானத்தின் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக கூறப்பட்டிருக்கு. நிச்சயமாக அது நிறைவேறும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ற ஒரு கருத்தாக மேம்பட்டிருக்கு. விஜய் கூட்டணியில் வருபவர் என்று நம்பியிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது என்ற கேள்வி யார் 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 கூட்டணி வருவார்கள் என்று பார்ப்போம். அதாவது திமுகவை எதிர்ப்பவர்கள் அதிமுகவில் இபிஎஸ் தலைமையிலான கூட்டணியில் இணையாதால் மக்கள் அவர்களை வரவேற்ப தயாராக உள்ளார்கள். விஜய் முதல்வராக்குவன் என்று KS தெரிவித்தது குறித்து கேள்விக்கு அதனை நான் பார்க்கவில்லை என பதிலளித்தார் செங்கோட்டையன். வந்த பின் தவெக வளர்ச்சியை எடப்பாடி அதாவது எப்படி பார்க்கிறீர்கள் என்ற கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறார். இதனை மேம்படுத்தும் விஷயமாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் மதுரை செய்தியாளர்களை சந்தித்து அப்பொழுது கூட்டணி குறித்து கேள்விகளுக்கு அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் கூட்டணி டெல்லியில் பாஜகவும் தமிழ்நாட்டில் இபிஎஸும் தான் முடிவு செய்வார் என்று எதிர்பார்த்திருந்த ஒரு சூழ்நிலையில் சொல்லி கொண்டிருக்கிறார். இருந்தாலும் கூட திமுகவுக்கு தாவிய அடுத்த பெரும் அதிர்ச்சி யார் அப்படின்னு பார்ப்போம். யாருன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ் தாங்க இருக்கணும். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா புதிய கட்சியை தொடங்கணும், அப்படி இல்லைன்னா திமுகவில் போய் இணையணும். இது ரெண்டும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. திமுகவுக்கு போனால் முக்கிய பொறுப்பு ஒரு பதவியை கிடைக்கும், அதை வச்சு அவர் பயன்படுத்திக்கலாம். இதனை மேம்படுத்தும் விஷயமாக அவருக்கு இது ஒரு சான்ஸ்னே சொல்ல வேண்டுங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த நாள் சந்திப்போம்.